சரளமா இருப்பதனால செல்லப்பிள்ளை கோட்டை.
ஆமாங்க ஐயா.
பேர் புகழ்பெற்ற பெருமை வாய்ந்த நாடு.
சரி.
நன்னாட்டுக்கு பொன்னாடு வரக்கூடிய மாநகரத்திலே இங்கு ஆண்டோர்களும் நம்மளை போன்றோர்களும் இன்னும் ஆனாபத்த அப்பமார்களும் பெண்ணாபத்த தாயினமார்களும் இன்னும் பள்ளிக்கு செல்ல மாணவ மாணவிகளும் ஆண்டு அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமாங்க. சரி. ஆமா. சரி. ஆமாங்க ஐயா. உண்மைதான். சரி.
எதற்காக, யாருக்காக?
இன்னும் பெருமாள்.
பெருமாள்.
ஆமாங்க ஐயா.
ஆனாலும் கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது.
ஆமாங்க.
கோயில் இருந்தா பூட்டி வைக்க கூடாது.
சரி.
இந்த கோயிலை அரும்பாட்டுக்கு பெரும்பாடாகப்பட்டு இந்த ஊரு பொதுமக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த பெருமாள் ஆலயத்தை கட்டி அதுக்கு கும்பாபிஷேக பெருவிழா.
ஆமாங்க. சரி. உண்மைதான். சரிங்க ஐயா சரி.
இந்த பெருவிழாவை திருவிழாவை கொண்டாடி இந்த அஸ்தபந்தனம் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம்.
கொண்டாடி ஆ சரி. ஆமா.
இந்த கும்பாபிஷேகத்தை முடித்து நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூசை.
முடித்து சரி.
இந்த மண்டல பூசை முடிவதற்கு ஆனாலும் அப்படியே விட்டாங்க என்ன நடக்குன்று யாருக்கும் தெரியாது.
ஐயா ஐயா தெரியாது.
அதற்காக நம்முடைய தெருக்கூத்து அரங்கேற்றம் இருந்தாலும்
ஆமா. சரி. ஐயா
எனக்கு அருமைக்கு பெருமைக்கு சிறந்த அருமை நம்முடைய யூடியூப் சேனல் கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த ஐயாவாகிய செல்வம் அவருடைய யூடியூப் சேனல் எங்கும் எங்கும் நம்முடைய உலகமிக்கும் அதாவது ஒளிபரப்புறார்.
எப்படி சிறந்த சரி. ஆமாங்க. சரி. ஆமா. ஆமா. சரி. உண்மைதான். சரி. ஆமா. சரி.
அவருடைய குடும்பங்களும் அவருடைய செய்ய தொழில்களும் அவங்க என்ற ஓய்வு பண்ணபடியாக ஆண்டவனை பிரார்த்திக்கிற ராமோஜி.
ஐயா எப்படி? ஆமா. சரிங்க. போடு ஐயா.
அம்மா பேரு பரஞ்சோதியா? அம்மாவாகிய பரஞ்சோதி என்னுடைய வேடத்தை பாராட்டி பொன்னாடியை போட்டி ஐம்பது ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்.
சரி. ஆ பாராட்டி சரி. ஆமாங்க ஐயா.
எனக்கு இல்லை, இந்த ஆண்டினுடைய மகிமை பெறுவதற்காக.
சரி.
அது மட்டும் இல்லை, என்னுடைய அருமை நண்பர் என்ன குமார் நாடகத்திலே கலையிலே சிறந்தவர், பேரு புகழ்பெற்ற பெருமையோடு வாழ்ந்தவர்.
எப்படி? ஆமா. ஆ சரிங்க. ஐயா.
ஆனால் அவர் இடத்திலே கற்றவர்கள் சிலர் இருக்கிறார்கள்.
ஆ சரி.
இருந்தாலும் அவருடைய குடும்பங்களும் அவர் செய்யும் தொழில்களும் இந்த பரஞ்சோதி அம்மனுடைய குடும்பங்களும் அவங்க செய்யும் தொழில்களும் இந்த பெருமையுடைய கோபுரம் எப்படி ஓங்கி ஓங்கி வளர்கிறதோ அவ்விதமாக இன்ன ஐயாவாகிய எனக்கு அன்பளிப்படுத்திருக்கிறார்.
இருந்த போதும் ஆமா. சரி. ஐயா. சரி. வளர்கிறதோ ஆமா. சரி. ஆமாங்க ஐயா.
அவங்களுடைய குடும்பங்களும் என்று ஓய்ந்து கொள்ளும்படியாக இந்த பெருமாள் பிரார்த்திக்கிற ராமோஜி.
சரி.
மந்திரியாரே, ஆற்றல் சபை நூற்றில் ஒருவர் ஆயிரத்து ஒன்றாம் உள்ளவர்.
ஐயா. நூற்றில் ஒருவர். ஆமா. சரி.
அவர் சொன்ன வாய்மொழி இருக்க ஆடி பாடி பேரடிக்கு யாராலே அகிலத்தில் யாராலே முடியாது.
ஆமா. முடியாது.
சிட்டருமை எட்டன வரை நம்முடைய தெருக்கு தரகேட்டோம்.
சரி. கண்டிப்பாங்க.
ஆனாலும் மண்ணால வந்தது மகாபாரதம், பெண்ணால வந்தது ராமாயணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம், கந்த புராணம், வீரவள்ளி புராணம், இப்படி பல போன்ற திதிகாசங்கள் இருக்கின்றன.
ஆ மகாபாரதம், ராமாயணம். சரி. ஆ ஆமாங்க. சரி. உண்மைதான்.
இருந்தாலும் இன்று மகாபாரத காவியத்திலே ஒரு காவியமாக இன்று நாடகம் என்ன?
இருந்த போதும் சரி. அர்ஜுனன் தவநிலை.
அர்ஜுன தவநிலை.
ஆமாங்க.
இந்த நாடு பேர் புகழ்பெற்று இந்த ஊர் வளர்ச்சிக்காக இந்த ஆண்டு மகிமை பெறுவதற்காக இங்கு நாடகம் வைத்து உள்ளார்.
சரி. ஆமா. சரி. ஐயா. ஏய்.
இந்த நாடகம் வைத்து உள்ளார்.
சரி.
வைத்துள்ள குடும்பங்களும் அவங்க மட்டுமில்லை, இங்கு ஆட்டம் பார்க்க வந்த அனைத்து உள்ளங்களும் உள்ளூர் சேர்ந்தவர்களும் இன்னும் வெளியூர் சேர்ந்தவர்களும் இந்த ஆண்டவருடைய மகிமை பெற வேண்டும்.
ஐயா. ஆமா. சரி. ஆ. ஆமாங்க. சரிங்க.
ஆனா ஒரு மனிதனாகப்பட்டவர் பாவம் செய்யாதவர்கள் யாருமே கிடையாது.
ஐயா. இல்லைங்க.
இன்னும் அண்ணனாகி கணபதி என்பவர் என்னுடைய வேடத்தை பாராட்டி அன்பளிப்படுத்துகிறார்.
சரி. ஆமா. சரி.
ஆண்டவர் சொன்னது எப்படி ஓய்வு வளர்கிறதோ அவ்விதமாக அவருடைய குடும்பங்களும் செய்ய தொழில்களும் ஒழுங்கி வளர வேண்டும் என்று ஆண்டவரை பிரார்த்திக்கிறேன்.
ஐயா. ஆ. போடு.
மந்திரியாரே,
ஐயா.
ஒரு மனிதனாகப்பட்டவன் பாவம் செய்யாதவர்கள் இல்லை, துளி பாவம் செய்துதான் இருக்க வேண்டும்.
சரி. இல்லைங்க. ஆமா.
இந்த பாவத்தை தொலைக்க வேண்டும் என்றால் எத்தனையோ கோயில் போக வேண்டும், எத்தனையோ குளங்கள் போக வேண்டும்.
சரி. ஆமா. போக வேணும்.
அந்த இடத்துல ஒரு நாள் அமர்ந்து அந்த பாவத்தெல்லாம் தொலைத்து விட்டு புண்ணியத்தை தேடிக்கொண்டு இங்க வர வேண்டும்.
சரி. ஆமாங்க. ஆ. ஐயா.
அப்படி என்பதற்காக இந்த புரட்டாசி மாசம் ஆனா பெருமாளுக்கு உகந்த நாளிலே இன்று இரவு இந்த பெருமாளுடைய சன்னதி முன்பாக ஆண்டு அமர்ந்து விடிவரிக்கிறார்கள்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரிங்க. கண்டிப்பா.
எதற்கு தெரியுமா?
என்னங்க?
இந்த பொன் போட்ட மண்ணிலே இவங்க செய்தக்கூடிய பாவங்களும் இவங்க செய்யக்கூடிய கஷ்டங்களும் நோய் நொடிகளும் அனைத்துமே ஆண்டவனுடைய அருள் பெற வேண்டும்.
சரி. ஆமா. சரி. ஆமாங்க.
மீண்டும் பிரார்த்திக்கிறான் ராமோஜி.
போட.
அப்படிங்க இந்த சபைக்கு வந்து நான் யார், என் நாட்டு சாருக்குடையவன், என்னுடைய பேர் உமக்கு தெரிய வருமா?
ஐயா. சரி. யாரு? சரிங்க. தாங்கள் சொன்னது தெரியுங்க.
சொல்லுகிறேன். இந்த கூறினாடி பதினேழு குருகுலமாய்
ஐயா.
குத்துமாய் எங்க பரமான சந்திரகோலம் எங்க பாட்டு வர
என்னது பாண்டவர் ஐந்து பேரா?
வாடி எட்டு வாடி பின்னாடி வா. உட்காந்து பாரி தெரியும்.
குருநாடு குருகாலம் மந்திரியாரே, குருநாடும் குருகளும் புத்தி மக்கள் இவர்கள் பரமான சுந்தர குலத்தில் பிறந்த பாண்டவர் ஐவராஜார்கள்.
ஐயா, ஒரு நாடு குருகுலம். சரி. ஆமா, ஓ, பாண்டவர் ஐந்து பேர்.
ஆமா, பாண்டவர் பெற்ற தாய் தந்தை யார் தெரியுமா?
சரி. ஆமா. யாருங்க ஐயா?
என்னுடைய தாயோ குந்திமாதேவி மத்ராதேவி.
சரி. ஓ, குந்துமாதேவி மந்தாதேவி.
ஆமா, என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜன்.
சரி. ஆமா. சரிங்க ஐயா.
இப்படி இருவருக்கு பிறந்த ஐவர் ராஜார்களா இருந்தாலும் ஆனாலும் நாங்க நாட்டில் இருக்கிறோமா, எப்படி வாழ்றோம், என்ன கொடுமைகள், என்ன நடந்தது, என்ன நடுப்பட்டுக் கொண்டிருக்கின்றன சொல்லுகிறேன்.
பிறந்தி இருந்து பாருங்க ஐயா. எப்படி? சரி. ஆமா. சரி ஐயா, தாங்கள் சொன்ன தெரியுங்க. ஆ,
பங்குக்கு பகையாளி பதினெட்டு தந்திராஜம்,
தூங்குறா பாட்டு தூங்குடா.
பங்குக்கு பகையாளி பதினெட்டு தந்திராஜம், எக்குமே பகையாளி ஏற்பட்டால் தந்திராஜம், கொடிய கூறு
என்ன உரைக்கிறாய்?
மந்திரியாயங்களை கொடுமைக்கு எக்குமே பகையாளி ஏற்பட்டால் தந்திராஜம், எனக்கு பண்ண பகையாளி பண்ண பகையாளியும்
ஐயா, எப்படி?
மந்திரியாரே, எனக்கு பங்குக்கு பகையாளி நாட்டுக்கு சத்ராவதி யார் தெரியுமா?
பங்கு பகையாளி யாருங்க ஐயா? யாரு?
என்னுடைய பெரியப்பா மைந்தர்களாகி இரைம்பது நூற்றவர்களாக வேண்டும்.
சரி, ஆமாங்க, நூற்றம்பது.
இரைம்பது நூற்றவர்கள்.
சரி,
இப்படி நூற்றவர்களும் சின்ன சிறு வயதிலிருந்து நாட்டுக்காக ஆசை வைத்தார், மண்ணுக்காக ஆசை வைத்தார், பொன் பொருளுக்காக ஆசை வைத்தார்.
ஆமா ஆமா, சரி, உண்மைதான். ஓய்,
இப்படி எல்லாம் ஆசை வைத்து என் தந்தையார் மாண்டு மடிந்தார், மரணம் அடைந்தார்.
சரி, உண்மைதான் ஐயா.
யாரால தெரியுமா?
யாரு?
அவர்களுடைய ரிஷி சாபத்தாலேயோ ரிஷிபத்திரி சாபத்தாலேயோ என் தந்தையார் இந்த சாபத்தால் மரணம் அடைந்தார்.
சரி, சாபத்தாலையும். ஆமா, சரிங்க ஐயா.
இந்த நாடு நகர செங்கோல் அரசு மட்டும் எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று என் தாயாகப்பட்ட குந்தமாதேவி என் பெரியப்பாயிடம் ஒப்படைத்து விட்டு எங்களை வனச்சஞ்சார சிறுவயதில் அழைத்து சென்றது.
ஆமா, சரி, உண்மைதான். சரி ஐயா, எப்படி?
அந்த நேரத்தில் இந்த நாட்டை எப்படி அவர் பட்டம் கட்ட வேண்டும் என்று சிறுவயதிலே முடிவெடுத்தார்கள்.
சரி, ஆமாங்க ஐயா.
அந்த நேரத்தில் குருப்பெருவர்கள் அமர வைத்து குருப்பெருவர் முன்னணியிலே என் பெருமையா பெரியப்பாவைக்கு யார் தெரியுமா?
சரி, உண்மைதான். சரி, யாரு?
திருதராஷ்டிர மகாராஜன் என் பாரி விட்டவர்.
உண்மைதான் ஐயா.
எனக்கு வயதாகிக் கொண்டிருக்கிறது, ஆனாலும் இந்த நாட்டை நல்லாட்சி செய்ய முடியவில்லை.
ஓய், சரி, ஆமா
இந்த நாட்டை யாருக்காவது பட்டம் கட்ட வேண்டும் அப்படி இந்த அரசவையில் குருப்பெரியவர்கள் முன்னிலையை பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஐயா. சரி, எப்படி?
அந்த நேரத்தில் குருப்பெரியவர்கள் ஒருவராகிய யார் தெரியுமா?
ஆ, யாரு?
நீதிக்கு நேர்மையை பேசக்கூடியவர்களாகிய என்னுடைய சித்தப்பாவை விதுரமண்ணை எதிர்த்து இந்த நாடை பட்டம் கட்ட வேண்டும் என்றால் பாண்டவர்களை ஒருவராகிய உதசன் என்று திறமர் இருக்கிறார், துரியோதனன் இருக்கின்றார்.
சரி, ஆமாங்க. சரி, ஆ, சரி, உண்மைதான்.
இரண்டா பிரிச்சு பட்டத்தை கட்ட வேண்டும் என்று இந்த குருப்பெரியவர் முன்னிலையிலே சொன்னார்.
சரி, ஆமாங்க
அந்த நேரத்தில் என்னுடைய தாத்தாவாகிய பிதாமகன் பீஷ்மர் என்ன சொன்னார் தெரியுமா?
ஐயா. சரி, என்னங்க ஐயா?
விதுரமன்னா, இந்த நாடை கூறு போட்டு விட மாட்டேன், இந்த நாட்டை பிரிக்க விட மாட்டேன், யாருக்கு பட்டம் கட்ட வேண்டும் என்றால் ஒருவருக்கு தான் பட்டம் கட்ட வேண்டும் அப்படி என்று குருப்பெரியவர் முன்னணியில் சொல்ல அதறிந்து அந்த நேரத்தில் நாட்டை ஆசை வைத்தார்.
ஆ, சரி, ஆமா, சரிங்க ஐயா. உண்மைதான். எப்படி? ஆமா,
இந்த நாடு பட்டம் கட்டினால் எப்படி இருக்கின்று ஜகுனியோட கேட்க ஜகுனி வார்த்தை அளிக்க அந்த நேரத்தில் என்ன செய்தார் தெரியுமா?
எப்படி? சரி, ஆமா, என்னங்க ஐயா?
சொல்லுகிறேன்.
போடு.
இந்த போகின்ற மனிதனே
ஏய்,
இந்த நடுகின்ற மனிதனிலே நச்சுப்பட்ட தர்மதித்த கொடிய மன்னம் துரியோதனன் அரங்க மாமாடி கண்டி
யாரு? துரியோதனன். ஆ
யாரே
ஐயா
விளையம் பயிரை மொழியிலே கிள்ளிவிட்டால் அந்த பயிர் வெளியே வராதாம்.
சரி. ஆமாங்க ஐயா.
ஒரு பயிரை விதைக்கின்றா, அந்த பயிரை மொழியிலே கிள்ளிவிட்டால் அது முளைத்து வராது.
சரி. ஆமா. சரி.
அது போன்று எங்களை சிறு வயதிலே கொள்வதற்காக சதி திட்டத்தை தீட்டினான்.
எப்படி? சரிங்க. ஆமா.
எப்படி தெரியுமா?
யாருங்க?
போக்கின்ற வழியிலே பொய்க்குழி வெட்டினான் துரியோதனன்.
சரி. ஆமா.
நடுகின்ற வழியிலே நச்சு முள் வைத்தான்.
சரிங்க.
படுகின்ற பாய்களிலே பாம்பு முள்ள வைத்தான்
யாரு? டெல்லி அத்தியாபுரம் சாண்டு பெறக்கூடிய ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு விதிகளுக்கு அதிபதியாகி துரிய மன்னன்.
துரியோதனன்.
சரிங்க.
சிறு வயதிலே நடந்த சதி.
ஆமா.
ஆனா அது மட்டுமில்லை, அரங்கமா மாளிகண்டி ஐவர்களை தான் அழைத்து அமதி வென்று கொடுத்து எங்கள் ஐவர்களும் அரங்கு மாளிகையிலே கொல்ல நினைத்தார்.
ஐயா சரி. யாரு? துரிய மன்னன்.
ஆமா, அங்கிருந்து தப்பித்து எங்க சென்ற தெரியுமா?
உண்மைதான். சரி. எப்படி ஐயா?
இடும்பாவனம்.
ஆமா.
இடும்பாவனத்தை முடித்து அங்கிருந்து யாருக்கும் தெரியாமல்
சரி. ஆ சரிங்க.
முன்னூத்தி மங்கலம் சென்றோம்.
ஆமா.
முன்னூத்தி மங்கலத்தில் இருப்ப தெரிந்தது.
சரி.
தெரிந்த உடனே எங்களுக்கு வெளியாத காடு, பில் போன்ற மேடு, ஈச்சு குத்தி காடு, காண்டாவனத்தை கொடுத்தார்.
ஐயா ஆமா. சரி. உண்மைதான். சரி.
இந்த காண்டாவனமெல்லாம் காணக்கமெல்லாம் ஆனந்தமாகி பூன் போட்ட மலர்வனமாக உருப்பணம் செய்து அதுக்கு இந்திர பர்வதம் என்று பேர் வைத்தோம்.
ஐயா ஆமா. சரி. ஆமா.
இந்த நாட்டு மேலேயே ஆசை வைத்து விட்டார்.
சரிங்க.
இந்த நாட்டு மேலே ஆசை வைத்து விட்டு என்னுடைய மகனுக்கு பூநூலு கல்யாணம், புதுமண புகழ் விழா என்று அழைத்து எங்களை என்ன செய்தார் தெரியுமா?
ஐயா ஆமா. சரி. என்னங்க ஐயா?
சொல்லுகிறேன்.
ஆ
பத்து நாளாய்
தந்தலைட்டுக்கா
சண்டலத்துறை மண்ணு பகடியாடி
அப்படியா?
இந்த பதினேழு தப்பரித்த
யாரு? சண்டல துரிய மன்னன்.
பொட்டுக்காரி வச்சுக்குது அது எல்லாம் எப்படி இருக்குது வச்சு தடையில
எங்களுக்கு சுதுகால பகடியாடி தன் தலைவர்கள் சொந்த நாடு தான் பறித்தாம் புரியும் அண்ணே. சூதநாடு மகனையாடி மந்திரியாரே, புதுமண புகழ் விழா, என் மகனுக்கு பூணூல கல்யாணம் என்று எங்களை அழைப்பு விடுத்தான்.
ஐயா சரி. ஆமா உண்மைதான்.
அதை அறிந்து பாண்டவர் ஐவர்களும் என்னுடைய பாஞ்சாலி அழைத்து இந்த அத்திமாநகரம் அஸ்தாபுரம் சென்றோம்.
சரி உண்மைதாங்க. ஆமா சரி.
என்னை என்ன செய்தால் தெரியுமா?
எப்படிங்க ஐயா?
சதுரங்க ஆட்டம் என்று சொல்லக்கூடிய சதுரங்க ஆட்டத்திலே என்னை அமர வைத்தார்.
ஆமா சரி.
பாசம் என்று கரம் போட்டு பகடி என்று காய் விரித்து பகடியாட்டத்தை உருவாக்கினார்.
ஆமாங்க.
இந்த பகடியாட்டத்திலே சகுனி சூழ்ச்சியால் இந்த நாடு நகர நவீன் செங்கோல் ஒவ்வொரு ஆட்டத்திலே தோல்வியடைந்து விட்டோம்.
சரி உண்மைதான். சரி. ஆமாங்க.
இதெல்லாம் தோல்வியடைந்து விட்டு பாண்டவர்கள் அடிமைகள் பிடித்து இவங்களை வஜ்ர தூணிலே கட்டுகிறேன் என்று குரு பெரியோர் முன்னிலே கூறினார்.
உண்மைதான். சரி. ஆமா சரிங்க ஐயா.
அதை அறிந்து எங்களை வஜ்ர தூணிலே கட்டினார்.
ஆ
குரு பெரியவர்கள் சொன்னார்கள், துரியோதனா, நீ சொல்வது செய்வது நியாயமில்லை.
சரி ஐயா. ஆமாங்க.
பாண்டவர்கள் உமக்கு அடிமை கிடையாது.
சரி.
நாடு இழந்தாலும் பாண்டவர்கள் தான், அவங்களுக்கு சரியான தீர்ப்பு கொடுக்க கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்.
ஆமாங்க. சரி. உண்மைதான்.
அதை அறிந்து துரியோதனன் சொன்னான், பாண்டவர்கள் வாழ வேண்டும் என்றால் பனிரெண்டாண்டு வனவாசம், ஒரு ஆண்டு அந்நியாதவாசம், காலம் கழித்து வந்தால் பங்குள்ள நாடு பாதி நாடு தருக்கிறேன் என்று தலையால் சித்தினான்.
ஆ எப்படி ஐயா? சரி. ஆமா. சரி.
அதறிந்து என் தம்பிமார்களை கூட்டிக் கொண்டு என் பாஞ்சாலியை அழைக்கில் அழைத்து வனம் சென்றோம்.
ஆ ஆமாங்க. சரி. ஆ
ஒன்னாவது வனமாக சூரிய வனம்.
ஓ ஒன்னாதோடமோ சூரியவனம்.
உண்மை.
சரி.
ஓராண்டு கழித்தோம்.
ஆமா.
இரண்டாவது வனமாக
ஆஹா. எப்படி?
ராம ரிஷிவனம், மூன்றாவது முருகமாரிசி வனம், நாலாவது காலமாரிசி வனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேன் பர்வதம், ஏழாவது கந்திர பர்வதம், எட்டாவது குருமுக ரிஷிவனம், ஒன்பதாவது ரோம ரிஷிவனம்.
ஓ ராமரிசிவனம். சரி. ஆமாங்க. சைந்தவனம். சரி. எந்திர பர்வதம். ஆமா. சரி.
இப்படி ஒவ்வொரு வனத்திலேயும் காலம் கழிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்.
உண்மைதான் ஐயா.
இந்த கட்டளை எப்படி தெரியுமா? அடுப்பு மூட்டி ஆக்கக்கூடாது, யாரு கண்ணிலையும் மீண்டும் புலப்படக்கூடாது.
சரி. ஆமா.
அப்படி தெரிந்தால் இன்னும் பனிரெண்டு வனவாசம் ஓட்டி விடுவேன் என்று.
சரி.
ஐயா வணக்கம்.
ஆமாங்க. வணக்கம்.
நான் ஆனாலும் இன்னும் பனிரெண்டு ஓட்டி விடுவேன் அப்படி என்று சொன்னார்.
சரி. ஆமா.
அதறிந்து கானகத்திலே நாங்கள் சாப்பிடுவது என்ன தெரியுமா?
ஐயா என்னங்க?
உண்ணுவது காரக்கண்ணி, உறங்குவது வட்டப்பாறை, குடிப்பது சொனியின் தண்ணி, அணிவது மூங்கலாட, வரப்ப தலைக்காணி, வாய்க்கால் பஞ்சு மத்தை.
சரி.
இப்படி கானகத்திலேயே இதுவரை எட்டு முடிந்து ஒன்பதாவது வனம்.
ஆமாங்க. சரி. ஆமா.
இந்த ஒன்பதாவது வனத்திலே கால் வைக்கின்ற பொழுது ரோம ரிஷியாகப்பட்டவர் இரண்டு அடி வனமாகப்பட்டது.
சரிங்க. உண்மைதான். சரி. ஆமாங்க.
இந்த இரண்டு அடி வனமாக நாங்கள் காலை வைத்த உடனே வெளிச்சமானது.
சரி. ஆமா. ஆ
இருண்ட வனம் வெளிச்சமானது.
ஆ சரி.
இந்த வனத்துக்கு யாரு வந்திருக்கிறார்கள் அப்படி என்று அருகில் வந்து பார்த்தார்.
ஆமா. சரி.
அப்படி வந்து பார்க்கின்ற பொழுது நாங்கள் ஐவர்களும் பாஞ்சாலி ஆறு பேர்கள் இருக்கின்றோம்.
ஐயா. சரி. ஆமாங்க.
தாங்கள் யார், எங்கிருந்து வந்தீர்கள், என்ன காரணம் அப்படின்னு கேட்டார்.
யாரு? சரி. உண்மைதான். ஆ
துரியோதன செய்த வஞ்சகத்தால் நாங்க பாண்டவர் ஐவர்களும் பாண்டவருடைய மக்களாகிய ஐவர்களும் பாஞ்சாலி ஆறு பேர்களும் இந்த மடத்துக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னோம்.
ஆமாங்க. சரி. உண்மைதான். சரி. ஆ ஆமாங்க.
அதனால அவர் ஒரு வார்த்தை கூறினார்.
ஐயா சரி.
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
துரியோதன செய்த வஞ்சகத்தால் வன வனாந்தர செடிமலை காடு குகை என்று காணுக்கம் வாழ்ந்து கொண்டு வருகிறீர்கள்.
ஆமா.
மூணு பனிரெண்டு முப்பத்தி ஆறு வருடம் கழித்தாலும் நாடு தரமாட்டான்.
சரி. ஆமா.
நாளை ஒரு கால் சண்டை என்று ஏற்பட்டால் உங்க கையில் என்ன இருக்கிறது, உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படி என்று சொன்னார்.
ஐயா சரி. ஆமா. முடியும் சரிங்க.
அந்த நேரத்தில் நான் சொன்னேன், கருத்தது தண்ணி வெளுத்தது பால் என்று நினைத்து இந்த வன வனாந்தரத்தில் இருக்கின்றோம்.
எப்படி? சரி. ஆமா.
நாங்க என்ன செய்வது என்று தெரியாது அப்படி என்று சொல்லிக்கின்ற இருக்கும் பொழுது என்னுடைய தாத்தாவாகிய வேதவாசிரம் அழைத்தார்.
உண்மைதான். ஐயா எப்படி? சரி.
என்னுடைய குருப்பெரியவர்களே, ஆனாலும் இந்த வேதமாக உருவாக்கப்பட்ட இந்த மகாபாரதத்தை உருவாக்கப்பட்ட வேதவாசியர் என்னுடைய தாத்தா வந்தார்.
ஆமா. அரவிந்த. சரி. ஆமாங்க ஐயா.
இருவர்களை கூறினார், இந்த வனத்தை கால கழிக்க வேண்டும் என்றால் பனிரெண்டு பனிரெண்டாக முப்பத்தி ஆறு வருடங்கள் கழித்தாலும் கிடைக்காது.
சரி. ஆமா. சரி.
ஆனாலும் நான் சொல்லக்கூடிய யோசனை நீங்கள் கேட்க வேண்டும் பாண்டவர் ஐவர்களும் அப்படி என்று யாரு சொன்னார்?
ஆமாங்க. யாரு?
என்னுடைய தாத்தாவாகியோ ரோமரிசி சொன்னார்.
சரி. ஆமா.
எப்படி சொன்னார் தெரியுமா?
எப்படிங்க?
அதாவது ஐவர்களே ஒருவராக சென்று அருந்தவம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆமா.
கைலாயம் சென்று பாண்டவரிலே ஒருவராக சென்று இந்த பரமன் பாதத்தை காண வேண்டும், பார்த்து பதாரத்தை பெற வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி பெற்று வந்தால் நாளை ஒரு கால் சண்டை போர்களை என்று நடந்தால் உங்களுக்கு உபயோகப்படும் என்று சொன்னார்.
ஆ ஆ
இதில் யார் போவது என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ
இதுக்கு நான் சொல்ல முடியாது, விளக்கத்தை காமிக்க முடியாது. உமக்காக மாமா இருக்கிறார், மாயவை எண்பெருமான் இருக்கிறார், அவர் அழைத்தால் மட்டும்தான் சொல்வார்.
உண்மைதான். ஆ ஆ
இதில் யாரு போக வேண்டும் என்று கூறுவார் அப்படி என்று வார்த்தை உரைத்தார்.
ஆ ஆ ஆ
அதறிந்து இந்த ஒன்பதாவது வனத்திலே ரோமரிச வனத்தில் இருக்கின்றோம்.
அப்படி ஆ இருந்துட்டாலும்
இருந்தாலும் பாஞ்சாலி அப்புறத்தில் இருக்கிறது அழைத்து வா, நாங்கள் உரையாட வேண்டும்.
ஆ அப்படியே ஆகட்டும். ஆ
இருந்தாலும் அம்மாவாகிய என்னுடைய வேடத்தை பாரதி அம்பர்பால் இருக்கிறது.
ஆ உண்மைதான்.
ஆண்டவர் சொன்னது எப்படி ஓங்கி வருகிறதோ அது போன்று அவன் குடும்பங்களும் செய்ய தொழில்களும் என்று ஓங்கி வளரபடியாக ஆண்டவர்
ஆ ஆ இப்படியாகிய தர்மராகப்பட்டவ அவளோட தேவையிலாக பத்தினி பாஞ்சாலி அழைக்க பத்தினி பாஞ்சாலி சபைக்கு வருவதும் காண்க. மற்ற விஷயம் பின்னால்.
ஆமணே.